Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான கீரை போண்டா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. போண்டா செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கலாம். கூடவே ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு, ஒரு கையளவு சிறுகீரை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம், பொடியாக கட் பண்ண இஞ்சி, பொடியாக கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகா. அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் முக்கால் டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து, கூடவே கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து, ரெண்டு பிஞ்சளவு பெருங்காயத்தூளை சேர்த்து, ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து, ஒரு டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து, ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து, பொடியாக கட்டின இஞ்சியும் சேர்த்து, கூடவே ரெண்டு டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் இந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து, பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாயும் சேர்த்து, நம்ம எடுத்து வச்ச கீரையும் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்ச கடல் மாவும் சேர்த்து, கூடவே அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சளவு சமையல் சோடாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. கீரையும் மாவும் இந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து போண்டா பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ போண்டா பதத்துக்கு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். போண்டா உருட்டவும் நல்லா ஷேப்பாக வந்திருக்குது. இது சரியான அளவு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் போண்டா பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து, எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை போண்டா ஷேப் உருட்டி ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். போண்டாவை ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். போண்டாவை ஃப்ரை பண்ணும்போது அடிக்கடி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உள்ளே இருக்கிற மாவு நல்லா வெந்து சாஃப்டாக வருங்க.
இப்போ நம்ம போண்டா சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா போண்டாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான கீரை போண்டா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பசங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் ஒரு கப் கடலை மாவும் சிறுக்கீரையும் இருந்தால் போதுங்க. டேஸ்டியான போண்டா செய்யலாங்க. இது கீரையில் சேர்த்து செய்யறதுனால உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. இந்த ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபிண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.